கிரிமினல்ஸ் மிருகமா மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
கட்சி வளர்ந்திருக்கிறது. கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னா,
அம்மா தாயே கண்டாரோலி காட்டியே பிச்சை போடுங்க. ஏ ஏய் தம்பி பிச்சை போடுறான்.
கட்சி வளர்ந்திருக்கிறது. கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னா, ஒரு 1000 பேர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாதா? இந்த நிலைமைக்கு அண்ணன் சீமானை விடக்கூடாது.
பிச்சை போடுங்கடா யாராவது.
இந்த 1000 பேர் 1000 ரூபாய் திட்டத்துல 1000 பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழுவில் இருக்கிற சூழ்நிலையாக இருக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் இணைய போறீங்க?
ஹலோ ஹலோ ப்ரோ, போடுங்க ப்ரோ. ப்ரோ அக்கா செலிபிரிட்டி ப்ரோ.
ஒரு 1000 பேர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாதா?
சில்லற இல்லையா? டேய் கொய்யால ஒரு பைக்கு.
நீங்க ஒரு கட்சிக்கு 10 லட்சம் ரூபாய் கூட மாதம் வருமானம் வரலன்னா,
நான் அந்த தட்டு வச்சிருக்கேன், ஒத்த ரூபாய் கலெக்ஷன் பண்ண முடியலையே. நான் இதுக்கு வேஸ்ட் தண்டம்.
ஒருத்தனோட உறுப்பினர் அட்டை போடு. நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா, உண்மையான நீங்க நான் நேர்மையாளரா இருந்தா, என் கட்சியில இருந்து இந்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அட்டை கட்டுறான்.
ஏய் எங்க கிளம்புற?
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ.
எப்பவுமே வந்து விவசாயிகள் சம்பந்தப்பட்ட யார் ஆதரவு இருக்கோ அவங்களுக்கு தான் போடுவாங்க.
விவசாயினா இப்போ சீமான் தான் இருக்காரு.
அவன் இத்து போனவன், அவனெல்லாம் மனுஷனே கிடையாது. அவனுக்கு என்ன கொள்கை இருக்கு, அவனுக்கு என்ன இருக்கு? சும்மா 4 பேரை வச்சுக்கிட்டு கத்திட்டு உட்காந்துருக்கான். வரலாறு தெரியாது, ஒரு ஒன்றும் தெரியாது. யாரே எழுதி வச்சது வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு சீமானா தான் சொல்றான். அவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
பாஸ், உங்களை ஓவரா கும்பிட்டு போயிட்டான்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஒரு பெரிய காட்டு எருமைங்க.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
குளம் முழுமைக்கு முட்டை, கொசு முட்டை.
எங்க ஏரியாவுல வந்து எங்களையும் அழிச்சிருவேன்னு குரல் கொடுக்கறது மனுஷங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சா?
அப்படியே காட்டிக்கிட்டு இருக்கா. அந்த முட்டை பொறிக்கிறது கொல்றத காட்டிக்கிட்டே இருக்கான்.
ஏய் வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
திடீர்னு ஒரு கவுண்டிங்ல அப்படி சுண்டுற சத்தத்துக்கு லட்சக்கணக்கான கொசு அப்படியே பறக்குதுங்க. டேக் அப் அது அப்படியே பறக்குது.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அரைப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
வந்து காட்டுக்குள்ள வந்தவொடனே இந்த பெரிய காட்டு எருமை மேயுதுல்ல, மொத்த கொசுவும் அது மேல அப்படி உட்காருதுங்க. எருமை அப்படியே சத்து விழுகுதுங்க.
டேய் வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச? டேய் செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
பாக்கலாம்.
டெல்லிக்கு போனோம் நானு, என் தம்பி பிரபு, எங்க மூத்தவர்.
எல்லாருக்கும் சாப்பிட்டாதான் ஏப்பம் வரும். எனக்கு புழுனாலே ஏப்பம் வரும். நான் பசியோட இருக்கும்போது மனிதர்களை யாராவது மீட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் பேசுவேன். அவங்க கிட்ட புழுவி தள்ளுவேன். அதுவே எனக்கு வயிறு ரொம்ப மாதிரி ஆயிட்டு ஒரு ஏப்பம் வரும்.
பிரபு எங்க மூத்தவர்.
நம்ம கிரிப்பை விட்டு கொடுக்காம ஒரு குவார்டர் ஏத்திட்டு போயிட வேண்டியதான்.
திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு. பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியலன்ட்டு.
இதோட நிறுத்திக்க, மறுபடியும் பிராந்தி பீருன்னு எதிர்பார்த்த.
எங்க மூத்தவர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு.
உங்களால நம்ப முடியல தானே, நான் ஏதோ புழுவுறேன் அப்படின்னு சொல்லதான் நினைக்கிறீங்க. எஸ், 100% இது புழுவு தான்.
சரி, சுத்தி நின்னுட்டு கட்டி பிடிச்சேன். அண்ணா ஒரு போட்டோண்ணா, அண்ணா ஒரு செல்ஃபினா, ஐயா நாங்க அண்ணனை ரொம்ப பிடிக்குமையா, ஐயா ஐயா நல்லா பத்திரமா பாத்துக்கிறீங்க. அப்படி துப்பாக்கி கட்டி தூக்கி அப்படி டக்குன்னு வந்து 5 நிமிஷத்துல ஏத்தி விட்டோன்னே அப்படி சல்ட்டை போட்டோன்னே.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க
தம்பி, இதனாலதான் தம்பி இந்த பயலுக்கு பதவி விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறாங்க. நமக்கே இந்த 10 நிமிஷத்துல பரபரப்பாயிருந்த.
நல்லா மூச்சு முட்டை பேசுனீங்க, எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க.
சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன். அங்க விளக்கறியும் அதுலதான் போய் படிப்பேன்.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
என்னால முடியல, டயர்டா இருக்கு.
100 போடுவோம்.
ஒரே
ஒரு அளவுக்கு மேல பண்ண
எத்தனை செட்டுல போடுவீங்க?
3 3 போடுவோம்.
3 செட்டு 50 50 போடுவீங்க. 100 100 போடுவீங்க.
சில சமயம் 2 பேரும் வெறியாச்சுன்னா 1000 தடவை இதை போடுவோம்.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
பாரதி காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
அது ஆங்கிலத்துல எழுதுறாரு.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா.
நீ ஒரு பெரிய தமிழ் பாவலன் ஆயிருக்க, நீ ஆங்கிலத்துல எழுதுறாயினதுக்கு அடுத்தவனை திட்டுறதுக்கு என் தாய்மொழியை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கியிருக்கான்.
2 கிலோ கறி போடு.
கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே, சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான்.
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது.
விடவே கூடாது.
அத ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலைய பறிச்சுட்டு வந்த பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசும்னு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு.
இப்ப என்னடா இருக்கிற?
எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு.
உண்மை உண்மைமா சத்தியமா.
ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சிட்டான். அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிச்சான்னா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தாண்டா பெரிய டாக்டர், MBBS MS MD அவன் தாண்டா.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
முதலா செல்லம்னு சினிமால செல்லம், ஐயோ அது நான் சொன்னதுதான்.
பொய் சொல்றீங்க.
யார வடிவேல பார்த்து இந்த பாஞ்சாலங்குறிச்சியில இயக்கும்போது செல்லம் வடி இங்க வந்து நின்றி போடி வாங்கி தான் பேசிப்பான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
செல்லம் அது நான் போட்டது, அந்த பிட்டு என் பிட்டு தான். அது அப்படியே பரவிருச்சு. அது பரவும் போது அதை அந்த கிள்ளி படத்துல பிரகாஷ்ராஜ் நம்ம சகோதரர் எடுத்து வச்சுட்டாரு. வடநாட்டுல ஒரு விலங்கு காப்பகத்துல ஒரு புலி, அந்த புலிக்கு அங்க இருக்கிற அந்த வழக்கமா உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ பேசி பாக்குறான். இங்கிலீஷ்ல சொல்லி பாக்குறான், இங்கிலீஷ்ல சொல்றான், அது கேட்க மாட்டுது. ஹிந்தியில சொல்றான், கேட்க மாட்டுது.
आज का मेरा है, कल का तेरा है, साइड डिश ना पकड़ा है, ये है लाइफ है।
ரொம்ப நேரமா ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து போன நம்மாலு அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான், கேட்டுருது.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
கீழே போடுறான், அது தமிழ் புலிடா.
சொட்ட தலைய செருப்பால் அடிப்பட்ட உடனே.
கல்லூரிக்கு போகும்போது கல்லூரிக்கு போனவன பத்தியாடா நான் தான்.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணார்.
கல்லூரிக்கு போகும்போது கல்லூரிக்கு போனவன பத்தியாடா நான் தான்.
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
2 லிட்டருக்கு மேல குடிக்கிற ஒரு ஆளை சொல்றா பாப்போம். ரொம்ப பெரிய மொடா குடியாரனா தான் 3 லிட்டர் குடிப்பான்.
நாங்கெல்லாம் பச்சையா ராவா 2 பாக்கெட்டை உடச்சு சாப்பிட்டு அட்டன் நேரத்துல கன் மாதிரி நிக்கிறோம்டா.
அவ்வளவுதான் குடிப்பான். எப்படி சீமான் சொல்ற? பிறந்து வளர்ந்ததே அங்க இருந்துதான்.
புரியாதப்ப விளங்குறவனா?
நான் மட்டும் இல்ல, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும். இந்த எங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்க, எங்க அண்ணன் இருக்கா? எங்கடா ரவிண்ணே எங்க இருக்குது? நான் மட்டும் இல்ல, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும்.
குமரேச ஒரு குடிகாரன், தம் அடிப்பான், ஊர் சுத்துவான், ரவுடி, பொறுக்கி உண்மை பூரா சொல்லிட்டாங்க.
அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா?
இந்திய அணியில நம்மள சேர்த்துக்கிற மாட்டாங்க. கிரிக்கெட் சேர்த்துக்கிற வேணாம், தமிழ்நாடு கிரிக்கெட் அணியை எடுப்பேன்.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
இந்திய அணியோட தமிழ்நாட்டு அணிக்கு மோத விடுவேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அறிவிப்பு செய்வேன். இந்திய அணி உலக கோப்பைக்கு விளையாட போவதற்கு முன்பு என்னுடைய தமிழ்நாட்டு அணியை வென்று விட்டு தான் போகணும்னு சவால் விடுறேன். எங்க இருந்தாலும் ஆள் எடுப்பேன் பாத்துக்க, உழைக்கிற கூட்டத்திலிருந்து எடுப்பேன்.
ஏய் சிக்கிட்டாயா சிக்கிட்டாயா நிப்பாட்டு நிப்பாட்டு.
உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா?
எந்த பந்து போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிறவனா தேர்வு பண்ணி.
சரிடா மாட்டுப்பலா நல்லா சரி.
மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போத்தி நான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வல்லன்.
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து எனக்கு போர்வை கொடு குளிர்ந்து பேகன்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல், உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். ஏன்னா மயில் வந்து சிலு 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 அந்த குளிர் காத்து அடிக்கும் போது தான் தோகை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டன் போர்வை போட்டு கொண்டு விட்டான்.
போதும்பா, முடியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.